அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை ஆகும் என்றும் அதை ஒருபோதும் மறுக்கக்கூடாது என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். இது குறித்தான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், வணக்கம். விவரங்கள் என பகிரலாம்.
வணக்கம். இன்று காலை வந்து கரூர்ல அரவக்குறிச்சியில வாக்களித்து விட்டு அண்ணாமலை கோவை வரும் வழியில பல்லடம் மற்றும் சூலூர்ல வாக்கு சாவடிகளுக்கு வந்து ஆய்வு செய்தார்.
போன எலெக்ஷன் கூட போட்டிருக்காங்க, இந்த எலெக்ஷன் போட்டோ மாறி அது நான் பார்த்ததில்ல. அது மகனுக்கு இருக்குது, எனக்கு
அந்த மாதிரி ஆய்வு செய்யும் பொழுது சூலூர் மதியழகன் நகர் பகுதியில் ஆய்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது வாக்காளர்கள் சிலர்களுக்கு அவர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பது குறித்து புகார் தெரிவித்தனர். உடனடியாக அதை எடுத்து வாக்குப்பதிவு அதிகாரிகளிடம் சென்று இவர் கேட்டார், ஏன் எதனால வந்து அவர்கள் வாக்கு வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது, எதனால டெலீட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வந்து அவங்க வந்து ஏற்கனவே இதை வந்து ஓட்டர் லிஸ்ட்டை இதை பார்த்து செக் பண்ணியிருக்கணும், நீங்கள் அதை வந்து செக் பண்ணாதனால இப்போ ஒரு 30 நாட்கள் அவகாசம் கொடுத்துருப்பாங்க, அதில் செக் பண்ணியிருந்தா இது தெரிந்திருக்குன்னு சொன்னாங்க. இந்த நிலையில அண்ணாமலை வந்து வாக்களிப்பது ஒவ்வொரு வாக்காளரின் கடமை, ஜனநாயக உரிமை, இதை வந்து தடுப்பது முறையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதை வந்து மேலும் அங்கிருந்த நிர்வாகிகளை அழைத்து இதற்கு உண்டான தீர்வை என்ன என்று உடனடியாக பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒப்படைச்சாரு. அந்த வாக்கு பதிவு செய்யறதுக்கு வந்த இவர் வந்து ரொம்ப பெரும் ஏமாற்றத்துடன் அண்ணாமலையிடம் முறையிட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன்.
தம்பி சேலஞ்ச் விடுறோம், அதுக்கப்புறம் முடிவு எடுப்போம். சரிங்கம்மா.
வரல.
யாருமே கொடுக்கலண்ணா, அதனால அம்மாக்கு தெரியல.
ஆமா,
எனக்கு செய்துதான் ஆகணும்னு சொல்லி நான் வந்தது நேற்று நைட்டு வந்தேன்.
நான் கேட்கறது அப்படி இல்லைங்க. பிரசைடிங் ஆஃபீஸர் வந்திருக்காரு, டிலிட்டட் எல்லாருமே எல்லா ஓட்டும் வேஸ்ட்டுங்களா?
ஆனா இவங்க வந்து கண்டினியூஸா ஓட்டு போட்டாங்க.
இப்போ இன்றைக்கு செய்யலைன்னா நான் இந்த ஓட்டே செய்ய மாட்டேன்.
33 வருஷமா ஓட்டு போட்டுருக்காங்க.
போன எலெக்ஷன் கூட போட்டிருக்காங்க, இந்த எலெக்ஷன் போட்டோ மாறி இருக்குது. அது நான் பார்த்ததில்ல.
பையனுக்கு இருக்குது, எல்லாருக்கும்
அது மட்டும்தான் மகனுக்கு இருக்குது, எனக்கு
இல்ல இல்ல சார், ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அம்மா பேர் இருக்கா?
பேருக்கு போட்டோ
பேர் இருக்குங்க,
போட்டோ தானே மாறி இருக்கு.
மாறி போட்டோ மாறி
போட்டோ மட்டும் மாறி இருக்குது.
அப்புறம் என்ன சேலஞ்ச போடலாம்?
டிலிட்டடு என்ன டிலிட்டடு?
உறுதி சேலஞ்ச் போடலாம். அம்மா ஒரு நிமிஷம், எந்த பூத்து நீங்க?
167.
67.
அண்ணா வா, கூட வாங்க.
என்னுடைய பேரு விஜயநாதன்.
ஆச்சரியம் வந்து ஒரு ரொம்ப யங் கேர்ள் போட்டோ போட்டுருக்காங்க.
நீங்க என்ன ஆப்ஷன் கொடுத்தாலும் சேனல் ஏன்னா எனக்கு ஒரு 100 பேர் வந்து வேற ஏதோ போட்டோ போட்டு வயசான அம்மா, வயசான அம்மா போட்டோ.